உன்னால பணத்தை திருப்பி தர முடியுமா முடியாதா?
ஐயா கொஞ்ச நாள் டைம் கொடுங்க ஐயா, உங்கள் முழு பணத்தையும் கொடுத்துட்றேன்.
3 மாசமா இதை தானேயா சொல்லிட்டு இருக்க? எதை தெரிஞ்ச ஆளுங்கிறதுனாலதான் கம்மி வட்டி காசு கொடுத்தேன். நீ என்னன்னா காசை திருப்பி கொடுக்காம ஏமாத்திக்கிட்டு இருக்க?
ஏமாத்தலாம் இல்லையா, கையில் காசே இல்லையா.
உனக்கு கொடுத்த டைம் எல்லாம் முடிஞ்சிச்சு.
ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, கண்டிப்பாக கொடுத்துட்றேன் ஐயா.
நீ என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறையா?
ஐயா என் பொண்ணு படிப்புக்காக தான் ஐயா இந்த பணத்தை வாங்கினேன். அவன் ஐஏஎஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறா. ஐயா படிப்பு விஷயம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க.
யோ, உன் பொண்ணை நான் படிக்க வைக்க சொன்னனா? ஏன் உன் பொண்ணு இந்த சாதாரண படிப்புலாம் படிக்க மாட்டாளோ? படிச்சா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த மாதிரி பெரிய படிப்பு தான் படிப்பாளா? இல்ல, நான் உன்கிட்ட தெரியாம தான் கேக்குறேன். பொட்ட புள்ளையெல்லாம் முதல்ல எதுக்கியா படிக்க வைக்கிறீங்க? கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு அனுப்பி விட்டோமா, அதை விட்டுட்டு இவர் பொண்ணு படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அதனால இவர் படிக்க வைக்கிறாராம்.
அவள் நல்லா படிப்பா, அதான் அவள் எப்படியாவது ஐஏஎஸ் ஆகணும்.
இவர் உன் பொண்ணு என்ன வேணா படிக்கட்டும், ஆனா உனக்கு 2 நாள் தான் டைமு. அதுக்குள்ளார நீ வாங்கின பணத்தை எடுத்து வந்து கொடுக்கல, உன் பொண்ணு படிச்சு வாங்கின அந்த ஸ்கூல் சர்டிபிகேட்டு, காலேஜ் சர்டிபிகேட்டு அதெல்லாம் உன் கண்ணு முன்னாடியே கொளுத்தி போட்டுருவேன். போயா.
பா, என்னாச்சுப்பா? ஏன்பா அழுகுறீங்க?
ஒன்றும் இல்லைம்மா. அம்மாடி முகில், நீ எப்படியாவது படித்து ஐஏஎஸ் ஆகணுமா.
நான் கண்டிப்பா ஐஏஎஸ் ஆயிடுவேன்ப்பா. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
நமக்கு பணம் கொடுத்தானே அந்த நாய் சபரி, பொண்ணுங்களுக்கு எதுக்கு படிப்பு, 12ஆம் கிளாஸ் முடிச்சவளு கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியதானு கேட்குறாம்மா. நீ எப்படியாவது ஐஏஎஸ் பாஸ் பண்ணாதாம்மா நம்ம கஷ்டங்கள்லாம் தீரும். இந்த மாதிரி புத்தி உள்ள நாய்களுக்கெல்லாம் செருப்படியாக இருக்கும்.
பா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கப்பா. ஏன்பா இன்னும் பொண்ணுங்களெல்லாம் அடிமைப்படுத்தணும்னு நினைச்சு எங்களெல்லாம் வளரவே விடாம தடுக்கிறாங்க? யாரோ வீட்டு பொண்ணை பார்த்து இப்படி பேசுறான்னா அப்போ அவன் வீட்டு பொண்ணை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருப்பான். இன்னும் எத்தனை காலத்துக்கு தான்ப்பா பொண்ணுங்களெல்லாம் அடிமையா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நான் நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வந்து நான் வாழ்ந்து காட்டணும்ப்பா. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கப்பா. இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் அந்த கஷ்டம்லாம். அதுக்கப்புறம் நான் உங்களை பாத்துக்கிறேன்ப்பா.
சரிம்மா.